Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். அதாவது நம்முடைய பிதாமகன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து கடந்த ரெண்டு நாட்களாக தமிழகத்துல தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள்ல ரெண்டு மூன்று நாட்களாக இவங்க இருந்துட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து ராமர் கோவில் பிரதிஷ்டை வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ayodhya யில நடக்குது. அந்த இதை தொடர்ந்து அதற்காக அவர் வந்து தமிழகத்துல வந்து ஸ்ரீரங்கத்துக்கு நேற்று போனாரு. ஸ்ரீரங்கத்துலலாம் வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த தெருக்கள், அந்த தெருவில் ஒரு வந்துட்டு இருக்கும்போது அவர் வருகை தந்த போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இரு பக்கமும் இருந்த அந்த அந்த பிராமண சமுதாயத்தினுடைய பெரியவங்களுடைய முகத்துல நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது எழுபது எழுபது ஆண்டு கால ஏக்கம் தெரிஞ்சுது. அதுல அவங்க அந்த முகத்துல இருந்த சந்தோஷத்தை நம்மளால பார்க்க முடியாது முடிஞ்சது. எவ்வளவு அதாவது வாராது வந்த மாமணியே அப்படிங்கிற மாதிரி வரவேற்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வந்து நமக்கு கண்ணில் கண்ணீர் வந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை இந்த கேடுகட்ட இந்த திராவிடியா மகன்கள் வந்து இவ்வளவு ஆண்டுகளாக அதை சிதைச்சு சின்ன பின்னமாக்கி அவ சில ப பல அக்ரஹாரங்கள் எல்லாம் இல்லாமே பண்ணி அவங்களுடைய அவங்க என்ன பாவம் செய்தாங்க? அவங்க யாரும் எதுவும் எந்த வம்பு தும்புக்கும் போறதில்லை. சாஸ்திரம் சம்பிரதாயம் இதை படிச்சுக்கிட்டாங்க, வேதத்தை படிச்சாங்க, சாமிக்கு ஆஹ் நிவே நைவேத்தியத்துல இருந்து இந்த வழிபாட்டு முறை சம்பந்தப்பட்டு தானே செய்தாங்க. அதன் மூலமாக அவங்க வந்து அந்த இந்து மதத்தை வளர்க்குற வேலையை செய்தாங்க. வளர்க்கணுங்கிறது நோக்கமா இல்லையா? இல்லை, அவங்களுடைய பாரம்பரிய அப்ப பரம்பரை அப்படியே வந்தனால, பாரம்பரியம் அப்படியே வந்ததுனால அவங்க திருப்பணியிலேயே அதிகமா ஈடுபட்டு இருந்தாங்க. அப்படிதானே? அவங்கள போய் நீங்க எந்த அளவுக்கு இழிவுபடுத்தினீங்க? அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குது. தமிழகத்திலுமே ஒரு பாஜக ஆட்சி மலரப்போகுது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் மூலமாக, மோடியினுடைய வரவு மூலமாக அப்படிங்கிற நான் சந்தோஷத்தை அந்த முகத்துல நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயத்த சொல்லணும். எப்படின்னா, ஆஹ் பிரதமர் அங்க திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு போனாரு. அப்புறம் நேரே வந்து ராமேஸ்வரம் போனார். அங்க போய் சிறப்பு பூஜையெல்லாம் அவர் வந்து பண்ணினாரு. ராமேஸ்வரம் அடுத்த நாள். அதுக்கு பிறகு தனுஷ்கோடி போனார். இன்னைக்கு வந்து தனுஷ்கோடி போனாரு. அங்க வந்து ராமர் பா பாலம் கட்டின அந்த இடத்துல போய் அவர் வந்து பூஜை எல்லாம் பண்ணாரு. அதை தொடர்ந்து வந்து தனுஷ்கோடியில இருக்கக்கூடிய ஸ்ரீ கோதண்ட ராம சுவாமி கோயில்ல போய் வழிபாடெல்லாம் பண்ணாரு. அப்புறம் புனித நீராடினார். நேற்றுக்கே புனித நீரெல்லாம் ஆடினாரு. புனித நீராடி இங்கிருந்து அவர் ஏற்கனவே பதினோரு நாட்களாக வந்து விரதம் இருந்துட்டு இருக்கார். ஸ்ரீராமனுக்காக விரதம் இருந்துட்டு இருக்காரு. இங்க இருந்து புனித நீர் எடுத்துட்டு நிறைய ayodhya க்கு அடுத்து போக போறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ayodhya யில போய் அந்த மகா கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகம்னா பிரதிஷ்டை, அந்த பிரதிஷ்டை விழாவில் வந்து கலந்துக்க போறாரு. இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், என்னுடைய நேரடி என்னுடைய சின்ன அனுபவம் தான் இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துல இருந்து ஒரு இது இருக்கு எனக்கு. எப்படின்னா, எப்பவுமே எது எதை யார் செய்யணுமோ அவங்களுக்கு தான் அது விதிக்கப்பட்டதுபடி தான் அது நடக்கும். அதுதான் உண்மை. ayodhya யில் ராமபிரானுக்கு ஆலயம் திரு நரேந்திர மோடி அவர்களால தான் எழுப்பப்படணும், அவருடைய ஆட்சியின் போது தான் நிறைவேறணும் அப்படிங்கிறதான் அந்த ராமபிரானால கொடுக்கப்பட்ட வரம், அதுபடிதான் அது நடக்கும். அவருடைய அருள் அதுதான், அவருடைய அவருடைய விருப்பம் அதுதான், ஸ்ரீராமனுடைய விருப்பம் அதுதான். அதை எவனும் தடுக்க முடியாது, அவ்வளவுதான். ஏன்னா பாருங்களேன், இவ்வளவு ஐநூறு ஆண்டு கால போராட்டம் இது. ayodhya யிலே ஸ்ரீராமருக்கு ஆலயம் எழுப்ப வேண்டும் அப்படிங்கிறது ஐநூறு ஆண்டு கால போராட்டம். அதை சுத்தி இருக்கிற பதினைஞ்சு கிராம மக்கள் இன்று வரை செருப்பு போடல, இன்று வரை தலப்பா கட்டல. என்னைக்கு அந்த இடத்துல இருந்த ராமபிரானுக்கான ஆலயம் இடிக்கப்பட்டு அந்த இடத்துல மசூதியை ஒருத்தன் அந்த பாபருங்கிற கேடுகட்ட நாய் கட்டிச்சதோ அன்னையோடு அவங்க வந்து செருப்பு அணிகிறதை விட்டுட்டு இவ்வளவு ஐநூறு வருஷமா அவங்க வந்து விரதம் இருந்துட்டு இருக்காங்க. ஐநூறு வருஷமா வேண்டுதல் வச்சுக்கிட்டே வராங்க. ஆனா அந்த ஐநூறு வருஷத்துல அது திரு நரேந்திர மோடி அவர்கள் காலத்துல அவரால் தான் இது நடக்கணுங்கிற இதை விதிச்சிருக்கா ராமபிரான். அதுபடி இப்போ நடக்குது. ஏன் நான் இப்படி சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய நேரடி ஒரு அனுபவம். ஊர்ல நான் வந்து பெரிய ராம பக்தன்லாம் கிடையாதுங்க. சாதாரணமா ஒரு கிராமத்துல, அதுவும் வந்து இந்த திராவிடியா மாடல் கிராமத்துல நம்ம பிறந்த ஆள் அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். அதுவும் குடும்பமும் வேற, எங்க பெரியப்பா எங்க அப்பா இவங்க எல்லாம் பக்கா திமுக. இவங்க தான் எங்க ஊர்ல முத முத திமுக கொடியை கெட்டின ஆளு. இப்படிதான் நம்ம அது கொடியை ஏத்துனு வேற, கெட்டுறது வேற. திருட்டுத்தனமா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு மேல ஊர்ல மைய பகுதியில இருந்து ஒரு பெரிய அரச மரத்துக்கு மேல வந்து கட்டி விட்டுட்டு ஓடி போன ஆட்கள் ரெண்டு மாசம் கழிச்சு தான் அது வெளியே தெரிஞ்சிருக்கு. இப்படி எல்லாம் உள்ள இருந்தா நான் சின்ன வயசுல நானும் கொடி கடியெல்லாம் கட்டிட்டு தெரிஞ்ச ஆள் தான். அதனால ஒரு திமுக காரனுக்கு காரருக்கு பிறந்த ஒருத்தன் தான் நான். அப்படிங்கும்போது நமக்கு எங்க இன்னும் பெரிய இது இருக்காது. இன்னொன்று நம்ம பிறந்த சூழல், அந்த வளர்ந்த சூழல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம வந்து ஒரு பெரிய ராம பக்தன். நமக்கு இப்போ வீட்டில் வந்து இந்த பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் ஒரு இருந்துச்சு, இல்லைன்னு கிடையாது. எங்க அப்பாவே வந்து சாமி ஆடக்கூடியவர் தான், அம்மன் சாமி முத்தாரம்மன் ஆடக்கூடிய ஆடினவர் தான் அவரு. அதனால அதெல்லாம் வீட்டில் இருக்கும். வெள்ளி செவ்வாய் இதெல்லாம் வந்து விரதம் இருக்க மாதிரி கிட்டத்தட்ட நான்வெஜ் எடுக்கக்கூடாது, வெஜ்ஜு தான் சாப்பிடணும், இந்த மாதிரிலாம் ச சம்பிரதாயங்கள்லாம் இருக்கும். எங்கள் அம்மா வந்து ஐயா வழி, ஐயா வழின்னா முத்துக்குட்டி சாமி நாமம் போட்டு கும்பிடக்கூடிய வழி. அப்போ அதனால அவங்க ஞாயிற்றுக்கிழமை கூட அந்த நான்வெஜ் வந்து எடுக்க அனுமதிக்க மாட்டாங்க. அதனால எங்கள் வீட்டில் வந்து வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் கட்டாயம் வந்து மரக்கறி தான் இருக்கும், அந்த மாதிரி தான் வைப்பாங்க. அப்போ எங்களுக்கு அது மரக்கறி மீன்கறி இந்த கறி தான் இப்படி தான் எங்களுக்கு அது பாகுபடுத்தி தெரியுமே ஒழிய, இது வந்து புனிதமான நாள், இது நமக்கு புனிதமானது, இதனால தான் அந்த அளவுக்கு நமக்கு வந்து பெரிய அளவில் நமக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. அப்படி ஊர்ல சாதாரணமாக சுத்திக்கிட்டு தெரிஞ்ச ஒரு ஆள் தான் நானும். காலேஜுக்கு போனேன், அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேனே ஒழிய, ஆனால் சாதாரணமாக தான் ஊர்ல சுத்திட்டு தெரிஞ்சோம். அந்த நேரத்துல தான் எங்கிருந்தோ வந்த ஒரு மனோகரன்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரக், அவரு அவரு நம்ம நம்மகிட்ட நல்லா ஜாலியா பே அவர் எல்லாத்துலையும் ஜாலியாக தான் பேசுவார் இப்போ வரைக்கும். அப்ப வரும்போது அவர் சொன்னார், ஓய் என்ன ஓய் இங்க சுத்திட்டு திரியாரு, அப்படியே நீர் ayodhya க்கு எல்லாரும் கரசேவை போல போயிட்டு வர வேண்டியதானே, எங்கன்னா ஊர்ல சுத்திட்டே தெரியாரு, அப்படியே நீரும் போயிட்டு வர வேண்டியதானே சும்மா சாதாரணமா சொன்னார். விளையாட்டுத்தனமா சொல்ற மாதிரி தான் அது இருந்துச்சு. ஆனா ஆனா அவர் வந்து அவருக்கு வாயில இதை சொல்ல வைக்கணுங்கிறது ராமபிரானுடைய கட்டளை உத்தரவு அப்படி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ இப்போ புரியுது அது எனக்கு. அவர் வந்து என்கிட்ட சொன்னார். உடனே எனக்கு அவர் அந்த நேரத்துல ஆமா ஆசை, போயிட்டு வரலாமே, அதுல என்ன பிரச்சனை, போவோமே அப்படின்னு. உடனே அதனால நானும் எங்க ஊர்ல செந்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கேருந்து இவங்க இதுல இப்படி கிளம்பி நிறைய அங்கே இவங்க இவங்களோட ரூட்டு படி தான் அவங்க சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. நீங்க ayodhyaயில போய் சொன்னாங்க, ஆனால் ayodhyaயில போய் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏதாவது ஏதாவது நடந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கிட்டீங்க மாட்டிட்டீங்க அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமத்துக்கு போங்க, அந்த கிராமத்துல இந்துக்காரன் வீட்டுக்கு போங்க, பெரும்பாலும் இந்துக்காரன் வீடு தான் இருக்கும். அந்த வீட்டில் போய் நின்றுட்டு ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க, உங்களுக்கு தேவையானதை பண்ணுவாங்க. இவ்வளவுதான் எனக்கு கொடுத்த வார்த்தை, இவ்வளவுதான் எங்களுக்கு சொல்லப்பட்டது, இவ்வளவுதான். அதே மாதிரி என்ன தேவைன்னாலும் சரி, எங்க போகும்போதும் சரி, அது எதுவுமே நடக்காம நல்லா பாசிட்டிவா இருந்தாலும் என்ன தேவையா இருந்ததுன்னா எங்கேயாவது போனீங்கன்னா அங்கே போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் தருவாங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி நாங்கள் எங்கேருந்து போனோம், ரெண்டு பேரும் போனோம், சென்னைக்கு வந்தோம். சென்னையிலேருந்து லக்னோவுக்கு டிக்கெட் எடுத்து லக்னோ போனோம். லக்னோவில் போய் இறங்கின உடனே அது அது சென்னையில் ட்ரெயினில் ஏறின உடனே அட்மாஸ்பியர் மாறி போச்சுது. ஒரே பக்தர்கள், கரசேவா பக்தர்களுடைய கூட்டமாக போச்சுது, எல்லாம் காபி மயமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு சாப்பாடுலாம் தானாக கொண்டு எல்லாரும் தர ஆரம்பிச்சாங்க. எங்கெங்கே ட்ரெயின் நிற்கிதோ அங்கெல்லாம் சாப்பாடு பொட்டலங்கள் வந்துடும். சாப்பாடுனா குறிப்பாக சப்பாத்தி, சப்பாத்தியும் ஊறுகாயும் வரும். ஊறுகாய் வந்து கெடாது, சப்பாத்தியும் கெடாது, ரொம்ப நாள் தாங்கும் அப்படிங்கிறனால அந்த மாதிரியெல்லாம் முன்னேற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதை மாதிரி அங்கே எங்கே நிற்கிதோ அந்த இடத்துல உள்ளே வந்துடும், தானாகவே வந்துடும். வே தேவைக்கு நம்ம வாங்கிட வேண்டியதுதான். ஆஹ் இந்த மாதிரிலாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. லக்னோ ரயில்வே ஸ்டேஷன்லாம் ஸ்டாலே இருந்துச்சு. காவி கொடி, விஸ்வ hindu பரிஷத்து சார்பாக காவி கொடியெல்லாம் கட்டி அழகா ஸ்டால் இருக்கும். போனோடனே ஜெய் ஸ்ரீராம் உடனே ஒரு பொட்டல் எடுத்துட்டு கையில தந்துருவாங்க. அவ்வளவுதான். வாங்கி சா தண்ணி இருக்குதா நேரே போய் ஜெய் ஸ்ரீராம் தண்ணி எடுத்து குடிச்சிட வேண்டியதுதான். இவ்வளவுதான். என்னைக்கு வேணுமோ நம்ம ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு எடுத்து குடிச்சிட்டு இந்த வாங்கி சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான். இப்போ அதுலேருந்து ayodhyaக்கு போனோம். அப்புறம் அங்கே போன பிறகு நம்ம நாகர்கோவில் தொகுதி இப்போதைய எம்எல்ஏ இருக்கக்கூடிய திரு எம் ஆர் காந்தி அண்ணாச்சி அவங்க இருந்த டென்ட்டில் தான் நாங்கள் போய் நாங்கள் ரெண்டு பேரும் போய் தங்கினோம். இது இப்போ இருக்கிற மாதிரி மொபைல் ஃபோனோ இல்லைன்னா அவர் அங்கே போயிருக்காருங்க தகவலோ அங்கே இன்னும் யாரும் இல்லை. எங்கள் கன்னியாகுமரி நிறைய பேர் போயிருக்காங்க. அந்த சமயத்தை கலந்துக்கிட்டாங்க. சுசீந்திரத்துலேருந்து நிறைய நண்பர்களெல்லாம் அங்கே போயிருந்தாங்க, கலந்துக்கிட்டாங்க. ஆனாலும் எங்களுக்கு அவங்க எல்லாம் யாரு எங்கே இருக்காங்க எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு மொபைல் இந்த மாதிரிப்பட்ட ஒரு க இதெல்லாம் கிடையாது, தொடர்புக்கு எந்த சாதனமும் எங்கிட்ட கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. நாங்கள் ரெண்டே ரெண்டு பேரும் இப்படியே போய் ayodhyaயில இறங்கி அப்படியே நடந்து எல்லாரும் போற வழியில நாங்கள் போறோம், அவ்வளவுதாங்க. இதுலதான் இந்த அற்புதம் ஒண்ணு நிகழ்ந்தது. நேரம் பார்த்தா அதிகாலை மூணு மணி, பனி கொட்டுது. தலையில இருக்கக்கூடிய அந்த போர்வைக்கு மேல கை வச்சு இப்படி இழுத்தான் அப்படின்னா கை பூத தண்ணியா வருது, அவ்வளவு பனி. பேசும்போது வாய்க்கு வந்து புசு புசுன்னு ஆவி வருது, வித்தியாசமா இருக்கு நமக்கு. நாங்க அந்த பனியில அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம். உள்ளால அந்த ராம்லால் அந்த பகுதிக்கு உள்ளால நாங்க நுழையிறோம். கூட்டம், திருவிழா கூட்டம் அப்படியே போயிட்டு இருக்கு. பார்த்தா திடீர்னு பார்த்தா எதிர வந்து ஆஹ் கணேசன் அப்படி, என் பேரு கணேசன்னா கணேசன்கிற இன்னும் ஒருத்தர் வர, அவர் எள்ளுவள கணேசன். அவரு ரெண்டு பேரும் ஒரே மீட்டிங்ல அட்டன் பண்ணியிருக்கோம் நிறைய இடங்கள்ல. அவர் மாவட்ட கன்னியாகுமரி மாவட்ட பாஜக செயல செயலாளராக இருந்தார். நான் எங்க அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய செயலாளர். ரெண்டு பேருமே வந்து பல்வேறு மீட்டிங்ல, அதாவது அங்கே அகஸ்தீஸ்வரம் ஒன்றியத்தில் உள்ள பல இடங்கள்ல நடந்த மீட்டிங்ல ரெண்டு பேருமே ஒன்னா பேசியிருக்கோம். இந்த மாதிரி நல்லா தெரிஞ்ச ஒரு மனிதர் அவர் வந்து திடீர்னு எதிர்பாராம என் முன்னாடி வந்து நிற்கிறார். இது எப்படி சாத்தியமாச்சு இது? ஏன்னா ராத்திரி மூணு மணி, எல்லாரும் தூங்கிட்டு இருக்கக்கூடிய நேரம். இவர் மட்டும் எப்படி தூங்கி தூங்காம எப்படி எழுந்துச்சு வந்தாரு? இதுக்கு என்ன எந்த என்ன காரணம்? இது காரணம் இல்லாம எப்படி இந்த காரியம் நடந்திருக்கும் சொல்லுங்க.
ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. இப்ப பார்க்கும்போது எனக்கு தெரியும், அன்னைக்கு சாதாரணமா தான் இருந்துச்சு. அவர் உடனே வந்தாரு. வந்த உடனே ஏ கணேசன் அப்படின்னாரு. என்ன வாங்க அப்படின்னா உடனே தான் வாங்கன்னு அப்படியே கூட்டிட்டு போறாரு. எம் ஆர் காந்தி அவர்களோட சேர்த்து பதினெட்டு பேர், அவர் நீங்களாக பதினேழு பேர், ஒரே டெண்டு. அந்த டென்ட்ல இந்த மாதிரி ஏகப்பட்ட டெண்டு, பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான டென்ட் இருந்துச்சு. ஒவ்வொரு டென்ட்டும் சேர்ந்த ஒரு பதினேழு இருபது பதினெட்டு பேர் தங்குற மாதிரியானது. அதுல சவுத்துக்கு தனி நார்த்துக்கு தனி நல்லா செப்பரேட் பண்ணி நல்லா அழகா ஏற்பாடுலாம் பண்ணி வச்சிருந்தாங்க. அது கவர்மெண்ட் வந்து அப்ப கல்யாண் சிங் அவங்க தான் முதலமைச்சர், பாஜக கவர்மெண்ட், பக்கா ஏற்பாடு இருந்துச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்க எப்படி எள்ளுவிளை கணேசன் வந்தாரு? அவருக்கு நான் ராத்திரி மூணு மணிக்கு அங்கே என்ன வேலை வேலை நினைச்சு பாருங்க. இப்போ ஒரு பதினோரு மணி பத்து மணினா ஏதோ வந்துட்டு போனாருன்னு சொல்லலாம். மூணு மணிக்கு அவர் எதுக்கு வரணும்? அவருக்கு யாராவது வந்தாங்களா? யாரும் வரல. அவருக்கு யாராவது வர போறாங்கன்னு தகவல் ஏதாவது இருந்து அதனால வந்தாரா? இல்ல. அவருக்கு தூக்கம், திடீர்னு தூக்கத்துல எழும்பியிருக்காரு, ஏதோ ஒண்ணு தோணி இருக்கு, நடந்து வந்திருக்காரு. வந்தா பார்த்தா எங்களை வந்து பார்த்தாரு. பார்த்த உடனே எங்களை கூட்டிட்டு போனார். அப்ப எங்களை கூட்டிட்டு போனோன்னு அவருக்கு ஒரு விதி, ஒரு வேலையை வந்து ராமபிரான் உத்தரவு போட்டிருக்காருல, அது அவர் மூலமா நடக்கணும்னு ஒரு உத்தரவு வந்திருக்குல்ல, அது எப்படி சாத்தியமாச்சுது? எப்படி வந்து மனோகரன் அண்ணன் வந்து என்ன பிடிச்சி எங்களை பிடிச்சி இங்க அனுப்பி விட்டாரோ போங்கன்னு சொல்லி சொன்ன உடனே நாங்களும் உடனே சரின்னோம். உடனே நானும் கிளம்பிட்டேன். உடனே இவங்க ரெண்டு பேரா கிளம்பி வந்துட்டோம். இதே மாதிரி அங்க எங்களை வந்து ஒருத்தர் வரவேற்க எப்படி வந்தாரு? இதெல்லாம் நாம திட்டமிட்டதுல கிடையாது, எங்க அது இதுல கிடையாது, ப்ரோக்ராம் சார்ட்ல கிடையாது. நீங்க இங்க பாட்டு போயிட்டு இருந்தோம். நாங்க போனது எங்களுக்கே தெரியாது. அங்க போய் போகும்போது நாங்க போய் அங்க போய் எங்க போய் தங்க போறோம், யாரு கூட தங்க போறோம், அங்க என்ன நடக்கும் எதுவுமே தெரியாது. எங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். எல்லாம் எம்பிறப்பே மாயப்பிறப்பேங்கிற மாதிரி ராமபிரான் தான், அவ்வளவுதான். ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். காவி வேட்டி கட்டிட்டு போய் கிளம்பிட்டோம், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா அங்க எள்ளுவிளை கணேசன் வந்தது எப்படி? ஒரு அற்புதம் தானே அது. அது இல்லடி எப்படி சொல்ல முடியும்? இந்த தீகா கும்பலுக்கு எதுவும் இல்லைதான், அதனால அதுக்கு கற்பம் கிடையாது, கர்மாந்திரமும் கிடையாது, அதை விட்டுருங்க. பக்தர்களை பார்த்து நான் கேட்கிறேன், இது இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ ஒரு ராமபிரானுடைய அழைப்பு இல்லைன்னா நாம தான் அங்க பேருக்க முடியாது. இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். ஆஹ் டிசம்பர் ஆறு காலையில எட்டே முக்கால் இருக்கும். நானும் நான் அப்படியே இருந்துகிட்டே இருக்கேன். இருக்கும்போது என் கூட செந்தில் அவன் சொல்றான், கணேசா நான் போய் சாமி கும்பிட்டு வருமா அப்படிங்க. ஆ போவோம். உண்மையிலே அது வரைக்கும் கும்பிடலை, அது வரைக்கும் அங்க போய் ராமரை நாங்க தரிசனமே பண்ணல. ஆனா அன்னைக்கு காலையில அவன் சொல்றான் போவோம். ஆ போவோம். பெரிய பொதுக்கூட்டம் நட ஏற்பாடாகி கூட்டத்துக்கு ஏற்பாடாயிட்டு இருக்கு, இன்னும் நடக்க ஆரம்பிக்கல, அதுக்கு எல்லாம் தயாராகிட்டு இருக்காங்க. இப்ப வந்து போவோம்னு சொன்னோட உடனே அந்த அதாவது ரைட் சைட்ல கொஞ்சம் அந்த காடு மாதிரியான இடம், அதுல இருந்து பின்பக்கமா போயினா ரொம்ப ஷார்ட்டா உள்ள நுழைஞ்சிடலாம். அப்படியே அங்க போனோம். பயங்கரமான ஒரு கியூ. உள்ள போனோம். போனோம்னா எல்லாத்துக்கும் இடுப்புல இந்த பெல்ட்டை வரைக்கும் உருவி பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாம் தூக்கி தனியா போட்டாங்க. அதுவே ஒரு மலை மாதிரி குமிஞ்சு போய் கிடந்துச்சு. அது அதை தாண்டி அங்க போனா ஆஞ்சநேயர் தரிசனம், ஆஞ்சநேயர் பஜனை எல்லாம் நடந்துட்டு இருந்து பஜனை எல்லாம் நடந்துச்சு. அதுல வந்து துளசி இலை பிரசாதம் கொடுத்ததாக ஞாபகம், அதை கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே அதை தாண்டி உள்ள போனா உடனே அந்த மூணு டூம் இருக்குல்ல, அதுல இடது பக்கமா இடது இடது ஓரத்துல இருந்து அப்படி உள்ள நுழைவாயில் அப்படியே உள்ள விட்டாங்க. அப்படியே வரிசையில உள்ள போனோம். நடுசுல அந்த மொத்த டூம்லயும் நடுசுல தான் வந்து ராமர், சீதை, லட்சுமணர் இவங்களுடைய விக்கிரகம் இருந்துச்சு. இவங்க இங்க சொல்லிட்டு கிடக்கலாம், கருவறையில போக முடியுமா? கருவறையில போவாங்க. கருவறை தாங்க இது. கருவறை முன்னாடி ராமர், சீதை, லட்சுமணர் விக்கிரகங்கள் முன்னாடி இருக்க பக்கத்துல தான் நின்று கும்பிட்டோம், தொட்டு கும்பிட்டோம். அப்படியே கும்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. இதை துளசி இலை தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே அடுத்த வலது பக்கமாக வெளியே அப்படி அடுத்த இன்னொரு வாசல் வழியா வெளியே விட்டாங்க. அங்க ஒரு சின்ன குறு ஒரு சந்து இருக்கு, ஒரு சின்ன சந்து மாதிரியான ஒரு சின்ன தெரு. அந்த தெரு வழியாக வெளியே அவுட்டு, அவ்வளவுதான். இந்த வழியா உள்ள வந்தோம், அப்படி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். அந்த தரிசனம் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு எப்படி கிடைச்சது? அதுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் நம்ம ராமபிரானை தரிசனம் பண்ண போக முடியல. ayodhya க்கு இன்னைக்கு இப்ப கூட நான் ayodhya க்கு போக முடியல. இன்னைக்கு அந்த சூழ்நிலை எனக்கு அமையலையே. நான் போகணும், போவேன், கண்டிப்பா போவோம். ஆனா அதுக்கு எப்போ கூடுறாரு அன்னைக்கு தான் நான் வந்து போக முடியும். அதுதான் நம்மளோட நம்பிக்கை. அதே மாதிரி தான் இந்த கோவில் திருப்பணி எந்த பிரதமரால் நடத்தி வைக்க வேண்டும், முடிக்க முடிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டதோ அதுபடி கரெக்டா நடக்குது. அதுபடி கரெக்டா திரு நரேந்திர மோடி அவர்கள் மூலமாக இது நடக்குது. அந்த அவர் ஒரு பெரிய மகான், பதினோரு நாள் விரதம் இருந்து அவர் அந்த இதெல்லாம் பண்றாரு. இதுக்கு ஒரு சில சங்கராச்சாரியர்கள், அவங்க எல்லாம் சங்கராச்சாரியருக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, அதை விமர்சனமும் பண்ணிருக்காங்க. அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா அந்த சங்கராச்சாரியர்கள் கூட அந்த இடத்துல ராமர் கோயில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ராமர் கோயில் வேணும்னு தான் சொல்றாங்க. அந்த சங்கராச்சாரியர் வந்து இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லக்கூடியது யாரு? திமுக காரன் சொல்றான், திமுக காரன் சொல்றான், கம்யூனிஸ்டுக்காரன் சொல்றான், காங்கிரஸ்காரன் சொல்றான். ஆனா இவங்க எல்லோருமே அந்த இடத்துல ராமர் கோயில் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன கும்பல். ஆனா சங்கராச்சாரியர்கள் எல்லோருமே ராமபிரானுக்கு அங்கதான் ஆலயம் அமைக்கணும், அது ராமர் ஆலயம் இருந்த இடத்த ராமர் ஆலயத்தை இடிக்கப்பட்ட இடம் இடிச்சு அதுலதான் கட்டினா மசூதி, அது வெறித்தனம் தானே. இப்ப என்னன்னா பாபர் வந்து இடிச்சு இந்துக்களுடைய கோயிலை இடிச்சு மசூதி கட்டினது தப்பு இல்லையா? அந்த இடத்துல நீ எப்படி கட்டுனா, நீ வந்து அந்த இடத்துல ராமர் பிறந்த இடங்க, எங்களுக்கு இந்துக்களுக்கு புனிதமான இடம், அதனால அந்த இடத்துல மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டணும்னு சொன்னது தப்பான். இங்க தாத்தா காலத்துல கொள்ளையடிச்ச இடத்த பேரங்காலத்துல நான் மீட்டு எடுக்கணும்னு முயற்சி பண்ணா தப்பான், அதை அப்படியே விட்டுறணுமா? எப்படிப்பட்ட நியாயம் பாருங்க இவங்களுக்கு. இப்படி ஒரு யாக்கியானம் பேசிட்டு அலையுது இந்த இந்த கேடுகெட்ட கும்பல்கள். அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. திருப்பணி சிறப்பாக நடந்தேற உள்ளது. அற்புதமான ஒரு இது உலக அளவுல கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தமிழகத்துல அது கோவில்கள்ல, அதாவது அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இங்க வந்து அந்த ayodhya யில ராமபிரானுக்கு அந்த பிரதிஷ்டை இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல வந்து தமிழகத்திலையும் எல்லா கோவில்களையும் ஆஹ் அதை குறிப்பாக பெருமாள் கோயில், ராம ராமர் கோயில் இதெல்லாம் எல்லாம் வந்து நம்ம நிறைய ஆஹ் நல்ல விசேஷங்கள்லாம் செய்யணும், பூஜை புனஸ்காரங்கள்லாம் சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு ஏற்பாடுகள் அங்கங்கே பக்தர்கள் மூலமாக அங்கங்கே பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் ஆர்வப்பட்டு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு வரும்போது தான் தமிழகத்தில் உள்ள இந்த கேடு கெட்ட hindu விரோத தேச துரோக திராவிடியா மாடல் அரசாங்கம் தடை போட்டிருக்கு.
உத்தரவு, தடை உத்தரவு, வாய்மொழி உத்தரவு மூலமா போட்டிருக்கு. மலர்ல எட்டு கால செய்தி இதுதான் முக்கிய செய்தி இன்றைக்கு இதுதான். சிறப்பு பூஜை அன்னதானங்களுக்கு தடை. யாரு போட்டிருக்கா? இந்த கேடு கெட்ட கும்பல் போட்டிருக்கு. இவங்க போட்டுக்கிட்டு சேலத்துல போய் உட்கார்ந்துருந்து அப்பன் யாரு ஸ்டாலின், பொண்டாட்டி துர்கா, அப்புறம் வந்து ஓங்கோல் இளவரசர் அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் அவருக்கு மகன், இவருக்கு பேர அவருக்கு மகன் இன்பன் உதயநிதி, எல்லாரும் மேடையில உட்கார்ந்துருந்து அதை திமுகவினுடைய இளைஞரணி மாநாடுங்கிற பேர்ல குடும்ப விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. குடும்ப கம்பெனியினுடைய விழா, குடும்ப கம்பெனி திமுகங்கிறது அவங்க குடும்ப கம்பெனி பாத்தீங்களா? அந்த அந்த நிறுவனத்துக்கு அந்த கம்பெனியினுடைய விழாவை இப்ப வந்து சேலத்துல தொண்டர்களுடைய பணத்துல குளிர் காஞ்சிட்டு அங்க உட்கார்ந்துருக்காங்க. இவங்க வந்து தடை போட்டு வச்சிருக்காங்க. ஊரு பூதா சொல்லிட்டு அலைவாங்க. எப்படி தெரியுமா? துர்கா அம்மா அது பக்தியில முத்துன ஆளு, முத்தி போய் தான் கிடக்கு. சொல்ல வேண்டியதானே, ராமர் கோயிலுக்கு போக வேண்டியதானே, அங்கே போய் சாமி கும்பிட்டு வர வேண்டியதானே. வேஷம் நாடக கம்பெனி இது, நாடகம் டிராமா பண்ணிட்டு கிடக்கு இது. கோயிலுக்கு பாருங்க, என்னமோ வந்து இந்த எலெக்ஷன் இருக்கும்போது இந்த அம்மா கோயிலுக்கு போகும், அது வரைக்கும் கோயிலுக்கு எல்லாம் போகாது, கோயிலுக்கு போகாது, சாமி கும்பிடாது. வீட்டில் வந்து தீபாவளி அன்னைக்கு சாமி கும்பிட மாட்டாங்க, அதை பற்றி இதெல்லாம் வராது. அதில் இன்னொரு தகவலையும் கூடுதலாக சொல்லணும். இவங்க வீட்டில் வந்து திடீர்னு பாருங்க, இந்த இந்த இது குடுமி வச்ச பூநூல் போட்டு ஐயர்லாம் போய் நின்றுட்டு அங்கே போய் நின்றுட்டு ஹோமம்லாம் வளர்த்துட்டு அவங்க எல்லாம் வெளியே வருவாங்க. அந்த ஃபோட்டோ வீடியோக்கள் எல்லாத்தையும் வெளியே போடுவாங்க. ஏங்க நீங்கள் தானேங்க அனைத்து ஜாதியிலும் அர்ச்சர் ஆகலாம்னு சொன்னீங்க. அதில் ஒரு இரநூறு பேருக்கு வேலை வந்த உடனே இந்த ஆட்சி, இந்த திராவிடியா மாடல் ஆட்சி வந்த உடனே முதல் வேலையே அந்த இரநூறு பேருக்கும் பணி நியமன ஆணை அதை தானே கொடுத்தீங்க. அதில் நாலு பேரை கூட்டிகிட்டு வந்து பண்ண வேண்டியது தானேங்க. உங்கள் வீட்டில் ஹோமம் வளர்க்கணுமா, சாஸ்திரப்படி சம்பிரதாயப்படி நீங்கள் அவங்க அவங்க தான் எல்லாம் கற்றுக்கிட்டாங்கல்ல, அப்படிதானே? அவங்கள வச்சு உங்க வீட்டில் நடக்கக்கூடிய பூஜைக்கு பண்ண வேண்டியது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? சமூக நீதி செத்து போச்சா? இல்லை செத்து போயிருமா? அவங்களெல்லாம் கோயிலில் கொண்டு போய் ஏத்துனா சமூக நீதியா? ஆனால் உங்க வீட்டில் ஏற்றி பூஜை பண்ணா சமூக நீதிக்கு இழுக்கு, அப்படிதானே? <laughs> நல்லா போகுதுங்க. அதாவது நாமக்கல் மாவட்டம் பாவேலூர் அருகே உள்ள பாண்டமங்கலத்துல வந்து பிரசன்ன வெங்கட்ராமர் கோயில் இருக்கு. இந்த கோயில்ல வெள்ளிக்கிழமை தோறும் வந்து சிறப்பு பூஜைகள் அதிகமா இருக்கும். சிறப்பு பூஜைக்கு வந்து அங்க இந்த அன்னதானம் எல்லாம் பண்ணுவாங்க. இது வழக்கமா நடைமுறையில உள்ளது. அன்னதானம் பண்றதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய். இது ஒரு கேடுகட்ட செயல். கோவில்ல நான் என்னுடைய காசை போட்டு அன்னதானம் பண்ணி பக்தர்களுக்கு நான் கொடுக்கணும்னா இவங்களுக்கு ஐநூறு ரூபா நோட்டானுமா, ஐநூறு ரூபாவா இவங்களுக்கு நோட்டாதான் நான் பண்ணணுமா? எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இதெல்லாம் சிற்ப களத்தை அடிக்கணும் இவங்களெல்லாம், இந்த ஆட்சியாளர்களெல்லாம். ஆமாங்க, இது எவ்வளவு பெரிய கேவலங்க இது. என்னுடைய கோவில் வழிபாட்டுக்கு நான் என்னுடைய தெய்வத்தை கும்பிட்டுருக்கு என்னுடைய காசை வச்சு நான் வந்து இந்த அன்னதானம் செய்து நான் மக்களுக்கு பக்தர்களுக்கு நான் கொடுக்குறேன். இதுக்கு நான் உனக்கு எதுக்கு நான் அந்த கேடு கட்ட அந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு நான் எதுக்கு ஐநூறு ரூபா கொடுக்கணும் கொடுக்கணும் அப்படியெல்லாம் வச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் வச்சுவிட்டு எல்லாம் பண்ணவங்க நேற்றுக்கு திடீர்னு பார்த்தா இருபத்தஞ்சு பேருக்கு மட்டும்தான் அன்னதானம், மற்றவங்க எல்லாம் கிடையாது, கிளம்பி போங்கன்ட்டாங்க. சரி, இந்த உத்தரவை போத்த போட்ட அந்த புண்ணியவான் யாருன்னு பாத்தீங்கன்னா சோமசேகர்னு ஒருத்தன். அவன் யாருன்னா பஞ்சாயத்து தலைவரான். என்ன கொடுமை சார் இது. பஞ்சாயத்து தலைவர் வந்து சொல்றான், லோக்கல்ல இருக்கக்கூடிய கோவில்ல, இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய கோவில்ல அன்னதானம் இருபத்தஞ்சு பேருக்கு தான், அதுக்கு மேல கிடையாதுன்னு சொல்றாரு. அதாவது அன்னதானத்தை நிப்பாட்டணுமா? அதாவது திங்கக்கிழமை நாளை நடக்கக்கூடிய ராம ராமர் கோவில் அந்த பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடத்துறத நேத்தைக்கு சனிக்கிழமையே இந்த அரசாங்கம் வந்து சிறப்பு உத்தரவு மூலம், வாய்மொழி உத்தரவு மூலம் தடை பண்ண ஆரம்பிச்சுட்டு அங்க நேத்தைக்கே வந்து தடுத்துறாங்க. தடுத்தவன் எவன் சொல்லியிருக்கான் பாருங்க, திமுக காரன் அவன் சோமசேகருங்கிற பஞ்சாயத்து தலைவர் சொல்லியிருக்கான். அங்க செயல் அல அலுவலர்னு ஒருத்தன் இருக்கான், செந்தில்குமார்னு. அந்த நாய் என்ன பண்ணிக்கிட்டு கிடக்குன்னு தெரியல. கடைசியில பார்த்தா அவன் நான் இவன் அவன்கிட்ட கேட்டா, சோமசேகர்கிட்ட கேட்டா அவன் சொல்றான், நான் வந்து செந்தில்குமார் தான், அவர் தான் செயல் அலுவலர் தான் இதை நோட்டுனாருங்கிறான். அந்த ஆள்கிட்ட கேட்டா அது எனக்கு வந்து அங்கிருந்து இப்படி உளத்திருக்கான். எவ்வளவு கேவலமான நிலைமையில இருக்கு பார்த்துடுங்க. நான் என்ன ஒட்டுமொத்தமா நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ayodhya யில ராமபிரானுக்கு அங்க பட்டாபிஷேகம் முடிஞ்ச கையோட இங்க திமுகவுக்கு கொள்ளி வைப்பு படலம் ஆரம்பிக்கும். அதனுடைய அடிக்கல் தான் சேலத்துல நாட்டியிருக்காங்க. சேலத்துல கூடிய விதையை போட்டாங்க, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அதனால திமுகவினுடைய அழிவின் ஆரம்பம். நீங்க யார்கிட்ட விளையாடுறீங்க? இந்த தெய்வங்கள் முதல் சிவன்கிட்ட விளையாடுறீங்க, இப்ப ராமன்கிட்ட விளையாடுறீங்க. இது இதெல்லாம் என்ன நடந்திருக்கும்னு கடந்த காலத்துல தெரியும். உங்க குடும்பத்துக்கும் அழிவு தான், திமுகவுக்கும் அழிவு தான் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.